ஆசிரியர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ டெஸ்ட் எப்படி எழுத போகிறோன்னா, ஒரு நோட்டு ஒரு பென் எடுத்துக்கோங்க. நான் கொஷினும் ஆப்ஷனும் சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் சரியான ஆன்சரை நம்பர் போட்டு எழுதிட்டே வந்துடுங்க. 25 கொஷின்ஸ் இருக்குது. இந்த கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே ஃபைனலாக நான் ஆன்சர் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒவ்வொரு கொஷினுக்கும் சரியாக இருந்ததுன்னா டிக் பண்ணிக்கோங்க, தப்பாக இருந்ததுன்னா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, சரியான ஆன்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ 25 மார்க்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறீங்கன்றதை போட்டு வச்சுக்கோங்க. எந்த மாதிரி நோட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, BEO எக்ஸாமுக்கு தனியாக நோட் போட்டிருப்பீங்க இல்லைங்களா, அந்த நோட்டில் லாஸ்ட்டு 10 பேஜ் எடுத்துக்கோங்க. அதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எதுக்காக இந்த மெத்தட் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு டெஸ்ட் அப்பையும் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான். 25க்கு 20க்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. இல்லை அதுக்கு கம்மியாக மார்க்ஸ் வருது அப்படின்னா இன்னும் இன்னும் படிக்கணும்னு உங்களை ஊக்கப்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட் நடக்கும் போதும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கே உத்வேகமாக இருக்கும். டெஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாங்களா? ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? வானம், நச்சுமரம், ஊருணி, நீர்நிலை உள்ள கிணறு. திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் தை 1, தை 2, தை 11, தை 31. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி வேற்றுமை அணி, இல்பொருள் உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, உவமை அணி. தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்களை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? கயவன், பண்பில்லாதவன், கல்லாதவர், வேட்டுவர். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் குருத்தம், குவளை, அன்னிச்சம். ஆக்சுவலாக இங்கே பாதிரிப்பூ அப்படின்றத பாதிப்புன்னு இருக்குது, நீங்கள் பாதிரிப்பூ அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. அன்னிச்சம், குவளை, குவளை குறிஞ்சி. கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணிவகை இல்பொருள் உவமை அணி, பிரிது மொழிதல் அணி, உவமை அணி, வேற்றுமை அணி. செவன்த் கொஸ்டின், பிறனில் விழைவானிடத்து எவை நான்கும் நீங்காது இருக்கும்? பகை, பாவம், அச்சம், வறுமை. அச்சம், பாவம், சினம், பகை. பகை, பாவம், அச்சம், பயம். பகை, பாவம், வெறுப்பு, பயம். கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்து கூறியவர் யார்? ஔவையார், இடைக்காடர், திருவிகா, பாரதியார்.
வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. பிறிது மொழிதல் அணி, உவமை அணி, வேற்றுமை அணி, தற்குறிப்பேற்ற அணி. யாருக்கு மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? முறையான உணவு முறைகளை பின்பற்றுபவர்களுக்கு, பசித்த பின் உண்பவர்களுக்கு, பகிர்ந்து உண்பவர்களுக்கு, தன் உணவை பிறருக்கு அளிப்பவர்க்கு. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று திருக்குறளை உயர்த்தி கூறியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், திருவி கல்யாண சுந்தரனார், நச்சினார்க்கினியர். பொருளல்லாரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி, சொல் பின்வரு நிலையணி, உவமையணி, எடுத்துக்காட்டு உவமையணி. பொருளல்லாரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள் குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? தாளாண்மை இல்லாதவன் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? நற்பண்பு இல்லாதவன், விடாமுயற்சி இல்லாதவர், பண்பில்லாதவர், கல்லாதவர். அனைத்து அரசாங்க ஆவணங்களிலும் அதிகாரப்பூர்வமாக திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டவர் யார்? கலைஞர், எம்.ஜி. ராமச்சந்திரன், காமராசர், பக்தவத்சலம். தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்ற திருக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? வேற்றுமை அணி, வஞ்சி புகழ்ச்சி அணி, உவமை அணி, பிறிது மொழிதல் அணி. ஒருவனின் நகைக்கும் உவகைக்கும் பகைமையாக இருப்பது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பொறாமை, அச்சம், புறம் கூறுதல், சினம். திருக்குறளை ஆங்கிலத்திலும் ஜெர்மன் மொழியிலும் மொழிபெயர்த்தவர் யார்? Doctor Krall, G U. Pope, G U. Pope Veeramamunivar, doctor Krall Veeramamunivar, G U. Pope, doctor Krall. நிலையற்றவைகளை நிலையானவை என்று கருதுகிறவர்களை வள்ளுவர் எதற்கு ஒப்புமையாக குறிப்பிடுகிறார்? கொக்கு, நச்சுமரம், ஊருணி, புல்.
திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் சிறந்தவர் யார்? தருமர், நச்சினார்க்கினியர், பரிமேலழகர், மணக்குடவர். அறிவற்றங் காக்கும் கருவி செறுவர்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். அற்றம் என்பதன் பொருள் என்ன? அறிவு, அழிவு, அன்பு, அச்சம். திருக்குறளில் வரும் குடியியல் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? 25, 32, 13, 75. அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் எதனை செவிலி தாயாக ஒப்பிடுகிறார்? அன்பு, அடக்கம், செய்நன்றி அறிதல், செல்வம். அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் எதனை செவிலி தாயாக ஒப்பிடுகிறார்? துப்பார்க்கு என்பதன் பொருள் என்ன? உண்டாக்குதல், நல்ல உணவுப் பொருள், உண்பதற்கு, உண்ணுபவர்க்கு. புதுநெறி கண்ட புலவர் என்று திருவள்ளுவரை புகழ்பவர் யார்? சிந்துக்கு தந்தை, பாவேந்தர், உவமைக்கவிஞர், புதுமைப்பித்தன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி, நிரல் நிரை அணி, வேற்றுமை அணி, உவமை அணி. இப்போ 25 கொஷினும் நாம் இதில் பார்த்துட்டோம். இந்த 25 ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுருப்பீங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் எதுன்றதை நம்ம செக் பண்ணிடலாம். ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஊருணி. திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள். திருவள்ளுவர் ஆண்டு கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர் ஆண்டுனா தை 1. திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுறது தான் தை திங்கள் 2. அப்போ இதுக்கு ஆன்சர் தை 1. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி உவமை அணி. தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்களை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? வேட்டுவர். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அன்னிச்சம், குவளை. கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏறுதல் இனிது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி பிறிது மொழிதல் அணி.
பிறனில் விழைவானிடத்து எவை நான்கும் நீங்காது இருக்கும்? பகை, பாவம், அச்சம், பயம். கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்ற குறளை புகழ்ந்து கூறியவர் யார்? ஔவையார். தப்பு. ஔவையார் அணுவை துளைத்து அப்படின்னு சொல்லியிருப்பார். கடுகை துளைத்து அப்படின்னா அது வந்துட்டு இடைக்காடர். இடைக்காடர். வேலோடு நின்றான் இதுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி உவமை அணி. யாருக்கு மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பசித்த பின் உண்பவர்களுக்கு. பசித்த பின் உண்பவருக்கு. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று திருக்குறளை உயர்த்தி கூறியவர் யார்? நச்சினார்க்கினியர். பொருளல்லாரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி சொல் பின்வரு நிலை அணி. ஆக்சுவலாக இதை வந்து நான் அந்த வீடியோவில் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் அது வந்து தப்பு. நான் அதுக்கு கீழேயே நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து பின் பண்ணியிருந்திருப்பேன் கமெண்ட்டில். இதுக்கு சரியான ஆன்சர் வந்துட்டு சொல் பின்வரும் நிலை அணி. நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கொஷின் நான் இதில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதை நோட் சப்போஸ் யாராவது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு படிச்சிருந்தீங்கனாலும் நோட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா, ஏன்னா கமெண்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். சப்போஸ் பார்க்காதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். ஏன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, சொல் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த குறள் கொடுத்துருக்கேன். இதுக்கு சரியான ஆன்சர் சொல் பின்வரும் நிலை அணி. அந்த வீடியோவில் இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் மிஸ்டேக்கு, அதனால தான் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி இங்கே சொல்லியிருக்கேன். சரிங்களா? தாளாண்மை இல்லாதவன் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? விடாமுயற்சி இல்லாதவர். அனைத்து அரசாங்க ஆவணங்களிலும் அதிகாரப்பூர்வமாக திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டவர் MG Ramachandran. அது சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? 1981 மதுரையில் நடந்த ஐந்தாம் உலக தமிழர் மாநாட்டப்ப சொல்லியிருப்பார். தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்ற திருக்குறளில் வரும் அணி எது? வஞ்சி புகழ்ச்சி அணி. கயவர்களை தேவர்களுக்கு ஒப்புமையா புகழ்ற மாதிரி பழிப்பாங்க, அதுதான் வஞ்சி புகழ்ச்சி அணி. ஒருவனின் நகைக்கும் உவகைக்கும் பகைமையாக இருப்பது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? சினம்.
திருக்குறளை ஆங்கிலத்திலும் ஜெர்மன் மொழியிலும் மொழிபெயர்த்தவர் யார்? இங்கே ஃபஸ்ட்டு ஆங்கிலம்னு கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் தான் ஜெர்மன் மொழின்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இதுக்குள்ள இருக்க ஆர்டர் மாதிரியே போடுங்க, ஏன்னா இப்படி தான் எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்பு, ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரால். அப்போ ஆப்ஷன் டி. நிலையற்றவைகளை நிலையானவை என்று கருதுகிறவர்களை வள்ளுவர் எதற்கு ஒப்புமையாக குறிப்பிடுகிறார்? இது நான் உங்களுக்கு அங்கே எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். அங்கே வந்து இழிவாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி வரும். நிலையற்றவைகளை நிலையானவை என்று கருதுகிறவர்களை வள்ளுவர் இழிவாக சொல்கிறாரு அப்படின்னு வரும். ஆனால் அதுக்கு எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாருன்னா புல்லுக்கு ஒப்புமையாக சொல்லுவார். இதை நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் சிறந்தவர் யார்? பரிமேலழகர். அறிவற்றங் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அற்றம் என்பதன் பொருள். அற்றம் என்பதன் பொருள் அழிவு. திருக்குறளில் வரும் குடியியல் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? ஆக்சுவலாக இந்த குடியியல் அப்படின்றது எதில் வரும்னா பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் இருக்கும். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், 3 பால் இருக்கும் இல்லைங்களா? அதில் பொருட்பாலில் 70 அதிகாரம் வரும். அந்த 70 அதிகாரத்தில் மூன்றாவதாக வர்றது தான் குடியியல், அதாவது ஒழிப்பியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒழிப்பியல் அல்லது குடியியல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்துட்டு 13. குடியியல் இல்லை ஒழிப்பியல் அப்படின்னு கேட்டால் கூட 13 தான் போடணும். சரிங்களா? ஒழிப்பியல். அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் எதனை செவிலித்தாயாக ஒப்பிடுகிறார்? செல்வம். துப்பார்க்கு என்பதன் பொருள் என்ன? துப்பார்க்கு என்பதன் பொருள் உண்பதற்கு. புதுநெறி கண்ட புலவர் என்று திருவள்ளுவரை புகழ்பவர் யார்? புதுநெறி கண்ட புலவர் என்று திருவள்ளுவரை புகழ்பவர் யார்? இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்க சான்ஸ் இருக்கு, அதனால தான் இப்படி கேட்டிருக்கேன். சிந்துக்கு தந்தை. சிந்துக்கு தந்தை யாருன்னா பாரதியார். சிந்துக்கு தந்தைன்னு பாரதியார் சொல்லுவோம். பாவேந்தர் பாரதிதாசன், ஓமை கவிஞர் சுரதா, புதுமை பித்தன். புதுமை பித்தன் என்று அழைக்கப்படுபவர் விருதாசலனார். சரிங்களா? அப்ப இதுக்கு ஆன்சர் சிந்துக்கு தந்தை. புதுநெறி கண்ட புலவர் என்று திருவள்ளுவரை புகழ்பவர் பாரதியார், சிந்துக்கு தந்தை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறை அணி. ஏன்னா நிரல் நிறை அணியில் இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. இதை நான் அங்கேயும் மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
25 கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. இதில் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழில் ஒரு டாபிக் இப்போ முடிச்சிட்டோம். நாளைக்கு ஹிஸ்ட்ரி கிளாஸ் பார்க்கலாம். ஹிஸ்ட்ரியில் அந்த டாபிக் முடிஞ்சதுக்கப்புறமா அது சம்மந்தப்பட்ட கேள்விகளை டெஸ்ட்டாக வைக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.